Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு மனுஷன் பொய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் பொய் பேசக்கூடாதுங்க. அது எப்படா கொஞ்சமும் நெஞ்சில ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற? யாருங்க நீங்க வாடா போடா சொல்றீங்க அப்படி யாரும் எங்ககிட்ட கேட்காதீங்க. அந்த டயலாக் அப்படி தான் கவுண்டமணி அவர்கள் சொல்லுவார் இல்லைங்களா, அவர் அன்று பேசிய டயலாக் எல்லா காலத்திற்கும் எல்லாருக்கும் பொருத்தமா இருக்கு. அதுவும் முக்கியமாக எஸ்பெஷலி நம்ம ஜி அவர்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. நேற்றைய தினம் மே தமிழ்நாடுமே ஆயாவு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார் நம்ம ஜி. எதற்காக? ராமேஸ்வரம் பாலத்தை திறந்து வைப்பதற்காக. நூற்றாண்டு கால பெருமை மற்றும் பழமை வாய்ந்த இந்த பாம்பன் பாலம் என்பது பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் திறக்கப்பட்டது. இந்திய நாட்டின் நிலப்பகுதியையும் ராமேஸ்வரம் தீவையும் இணைக்கக்கூடிய வகையிலான ஒரு ரயில்வே பாலம் அமைப்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பிரிட்டிஷ் அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் அது கட்டி முடிக்கப்பட்டு திறக்கப்படுகிறது. ரயில் பயண போக்குவரத்திற்காக கட்டப்பட்ட அந்த பாலத்திற்கு இணையாக தரைவழி மார்க்கமாக செல்லக்கூடிய ஒரு சாலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சி காலத்தில் திறக்கப்படுகிறது. ஆனால் இந்த சாலை வழி பயணமாக இணைக்கக்கூடிய அந்த பாலம் சம்பந்தமான ப்ராஜெக்ட் இந்திரா காந்தி அவர்கள் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டது. ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சி காலத்தில் திறக்கப்பட்டது. பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ஒரு சிறு பழுது ஏற்பட்டதன் காரணமாக போக்குவரத்து அந்த பாலம் வழியாக நிறுத்தப்பட்டு சரி செய்யப்பட்ட பிறகு போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. நிரந்தரமாக இந்த போக்குவரத்து நிறுத்தப்பட்ட ஆண்டு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு. காரணம், இந்த பாலம் கட்டப்பட்டு நூறு ஆண்டுகளுக்கு மேலாக ஆன நிலையில் இந்த பாலத்தின் மீது ரயில் போகின்ற அந்த சமயத்தில் தூக்கு பாலத்தில் அதிகப்படியாக அதிர்வுகள் ஏற்படுகிறது என்பதை சென்னை ஐஐடி நியமித்த குழு நிபுணர்களால் கண்டறியப்படுகிறது. அதற்கு பிறகுதான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று முதல் இந்த பாம்பன் வழியாக செல்லும் ரயில் சேவை நிறுத்தப்படுகிறது. சுமார் ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் இந்த பாலத்தை சரி செய்து தூக்கு பாலத்தை செங்குத்து பாலமாக மாற்றி அமைப்பதற்கு மத்திய அரசால் நிதி ஒதுக்கப்பட்டு புதிய செங்குத்தாக அமைக்கப்பட்ட அந்த பாலம் பணி நிறைவடைந்து நேற்றைய தினம் ஆறாம் தேதி அன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் இந்த பாலம் திறந்து வைக்கப்படுகிறது. நம்ம நாட்டோட பிரதமர் இருக்கார் இல்லைங்களா, அவரை விமர்சனம் பண்ணலைங்க, இருக்கிற உண்மையை எடுத்து போடுறோம். நம்ம நாட்டோட பிரதமர் அவர்களுக்கு ரொம்ப பிஸி, டைமே இருக்காது. மழை காலத்துல பேரிடர் சமயத்துல தமிழ்நாட்டு பக்கம் வந்து எட்டி பார்ப்பதற்கு டைம் இருக்காது. ஏகப்பட்ட பிஸி, உலக நாடுகள்லாம் சுத்தணும், ஏகப்பட்ட அப்பாயின்மெண்ட்ஸ், அப்பெல்லாம் டைம் இருக்காது. ஆனா பாருங்க, ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் கட்டி முடிக்கப்பட்டு திறந்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஃப்ரீ, ஆல் டைம் ஃப்ரீ, உடனே அவன் திறந்து வச்சிடலான்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க இந்த பாலத்தை திறந்து வைக்கிறாரு. திறந்து வைத்து விட்டு தான் இந்த கவுண்டமணி சொன்ன டயலாக் வந்து விழுது. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது அப்படின்ற ஒரு டைலாக்.
ஃபர்ஸ்ட் மே தமிழ்நாடுமே ஆயாவு. எதுக்காக ஆயாவு? மக்களுக்காகத்தான், நல்லது பண்றதுக்காகத்தான் தமிழ்நாடுமே ஆயாவுன்னு சொல்லி ஹாயா வந்துட்டு தான் வாய்க்கு வந்த பொய்யை அடிச்சு தள்ளிக்கார் பாருங்க. ஏதோ பாருங்க, ஒரு கட்சி தொண்டர் தன்னுடைய கட்சிக்காக மேடையில போற போக்குல மேடை பேச்சாளர்கள் அந்த கட்சிக்காக பேசுவது ஓகே, அதுவும் தப்பு தான், இருந்தாலும் பேசிட்டு போறாங்க, அதுதான் அவங்க பொழப்புன்னு விட்டுடலாம். ஆனால் ஒரு நாட்டோட பிரதமர் பேசும்பொழுது தரவுகளோட புள்ளி விவரங்களோட அவர் பேச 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 அந்த ஸ்டேஜுக்கு பின்னாடி இருக்கிற ப்ரொஜெக்டர்ல டேட்டா எல்லாம் போட்டிருக்கணும் இல்லைங்களா? ஏங்க, ஒரு யூடியூபர் கூட ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசினா அது சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை எடுத்து போட்டுறோம். எதுக்காகன்னா பொய் சொல்றோம்னு நினைச்சுக்க கூடாது இல்லைங்களா? அதனால தான் அது சம்பந்தமான ஆதாரத்தை எடுத்து போட்டுறோம். ஆனா பாருங்க, ஒரு நாட்டுக்கே பிரதமராக இருக்கிறவர் பேசுறாருன்னு சொல்லும் போது ஆதாரத்தை ஃபிங்கர் டிப்ஸ்ல இல்லைன்னாலும் ஸ்கிரீன் வழியாக எடுத்து போட்டுருக்கணும் இல்லைங்களா? போடலைங்களே. ஏன் சொல்றதெல்லாம் பொய்ன்ட்டு நமக்கு இல்லைங்க, அவருக்கு கூட தெரியும். தமிழ் என்னையா எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டில் தமிழ் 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 சொல்லி ஊரை ஏமாத்தினுக்கிறாங்க. அப்படி ஊரை ஏமாத்தினுக்கிறாங்களே தமிழ் பேரை வைத்துக்கொண்டு என்றைக்காவது ஒரு நாள் எனக்கு அனுப்புற கடிதம், எனக்குன்னா மத்திய அரசு, மத்திய அரசுக்கு அனுப்புற கடிதத்துல தமிழ்நாடு அரசு என்றைக்காவது தமிழ்ல சைன் போட்டிருக்காங்களா அப்படின்னு ஆரம்பிக்கிறாருங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு அரசுன்ற கடிதத்திலேயே தமிழ்ல சைன் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா அப்ப எப்படி இவங்க தமிழை வாழ வைப்பாங்க? தமிழுக்கு எல்லாம் நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்றாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ தமிழ்ல கையெழுத்து மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாகவே தமிழ் வழியாகவே தமிழ் மொழி வழியாகவே மத்திய அரசுக்கு அனுப்புன்ற கடித போக்குவரத்தை தமிழ்நாடு அரசு செஞ்சா, ஏன் அந்தந்த மாநில அரசு அவங்கவுங்க தாய்மொழி வழியாக அமிச்சா இவங்களால படிக்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? நாளைக்கே மத்திய அரசுக்கு அனுப்புகின்ற தமிழ்நாடு கடித போக்குவரத்துகள் அனைத்தும் தமிழ் வழியாகவே அனுப்பணும்னு சொல்லி ஒரு ரூலை போட்டு தமிழ் வழியா அமிச்சா படிப்பாங்களா? ஏற்கனவே மத்திய அரசு அலுவலகங்களில் உள்ள பெரும்பாலான ஃபைல்ஸ் கோப்புகள் எல்லாமே ஹிந்தி மொழி வழியாகத்தான் உள்ளதுன்ட்டு நாங்க சொல்லலைங்க, மத்திய அரசே தான் சொன்னாங்க. ஆனா பாருங்க, தமிழ்ல கையெழுத்து போட மாட்டாங்கன்னு ஃபீல் பண்றாரு. இப்போ தமிழ்நாடு அரசை விடுங்க, உங்களுக்கு தான் தமிழ் மேல அவ்வளவு உயிர் இல்லைங்களா, பற்று இல்லைங்களா? இந்த நீதிமன்றத்துல வழக்காடு மொழியாக தமிழை மாற்ற வேண்டும்னு எவ்வளவு வருஷமா போராடிட்டு இருக்காங்க. ஏன் பதினோரு வருஷமா ஆட்சியில இருக்கீங்க இல்லைங்களா? ஒரே ஒரு கையெழுத்து, அவங்க தமிழ்ல கையெழுத்து போடுறதை விட்டுருங்க, நீங்க குஜராத்திலேயோ ஹிந்திலேயோ ஒரே ஒரு கையெழுத்தை போட்டு தமிழ்நாட்டில் உள்ள நீதிமன்றங்களில் வழக்காடு மொழியாக தமிழை மாத்திர வேண்டியதுதானே? ஏன் மாத்தலங்க? நமக்கு தான் தமிழ் மீது பற்றற்ற பாசம் இல்லைங்களா? பற்றற்ற பாசமா மற்றற்ற பாசம் இல்லைங்களா? ஏன் மாத்தலங்க? ஒரே ஒரு சைனு ஏன் பண்ணலங்க? அதையும் சொல்ல வேண்டியதானே மேடையில. காசு பணம் துட்டு மணி மணி மணி, எப்பா பார்த்தாலும் தமிழ்நாடு அரசு காசு கொடுக்கல காசு கொடுக்கல காசு கொடு காசு கொடு நிதியை கொடு நிதியை கொடுன்னு அழுவுறீங்க. ஏன் அழுவுறீங்க? நீங்க அழ வேண்டிய அவசியமே கிடையாது. மத்திய அரசு நீங்க எல்லாம் அழற மாதிரியா வச்சுன்னுக்குறோம். நீங்க கேட்கறதுக்கு மேல தமிழ்நாட்டுக்கு நிதியை வாரி வாரி வீசியிருக்கோம், வழங்கியிருக்கோம். யார் வீசுறது? நான்.
தாய்மாரிலிருந்து மகளிர்லிருந்து எல்லாத்துக்கும் கொடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கோம்.
மோடி அரசு வாரி வாரி வழங்கியிருக்கேன். அப்படி எவ்வளவுதான் தமிழ்நாட்டிற்கு நிதியாக வாரி வாரி குவித்தாலும் பத்தல பத்தல பத்தலன்னு அழுவுறாங்கன்ட்டு ஒரு நாட்டோட பிரதமருங்க, ஒரு நாட்டோட பிரதமர் சொல்றாரு மேடையில தமிழ்நாடு அரசு அழுதுனேங்கிறாங்கன்ட்டு. சரி, ஒரு பிரதமர், கோடிக்கணக்கான மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதமர் மாநில அரசை பார்த்து நிதியை வாங்கி கொண்டு அழுதுனே இருக்கிறாங்களேன்னு சொல்றாரு. ஒரு நாள் நிதியை கொடுத்தோம்னு சொல்றாங்களே, எவ்வளவுதான் நிதி கொடுத்தோம் அப்படின்னு ஒரு டீட்டெயில்ஸை ஸ்கிரீன்ல ஷோ பண்ணுவாங்கன்னு வெயிட் பண்ணியிருந்தோம். ஆனா பாருங்க, ஊருக்குள்ள ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, எக்ஸல் ஷீட்டு புகழ் போர்டுதாசுன்ட்டு மாரிதாஸ், அவரை விட மோசமா வாய்க்கு வந்ததை அடிச்சு தள்ளி விட்டு போயிருக்காரு அந்த மேடையில. செவன் டைம்ஸ் அதிகமா தமிழ்நாட்டுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த சமயத்தில் தமிழ்நாட்டுக்கு கொடுத்த நிதியை காட்டிலும் ஏழு மடங்கு அதிகமான நிதியை தமிழ்நாடு அரசுக்கு மோடி அரசு மே மோடி சர்க்கார் வழங்கியிருக்குன்றாங்க. அப்படிங்களா? இந்த ஏழு மடங்கு அதிகம்னு சொல்லும் போது அது எவ்வளவு சார் அப்படின்னு சொல்லணும் இல்லைங்களா? சொல்ல மாட்டோம். ஏன் சொல்லணும்? ஏன்னு கேட்கக்கூடாது. எதுக்கு ஏன்னு கேட்கணும்? பெரியவங்க ஒரு வார்த்தை சொன்னா கேட்கணும். எதுக்கு ஏன்னு கேட்கணும்? ஏன்னா கேட்கக்கூடாது. ஏழு மடங்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விட மோடி சர்க்கார் அதிகமாக கொடுத்துருக்குன்னு சொன்னா கேட்டுக்கணும். சரி, கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, அந்த ஏழு மடங்கு காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விட அதிகமாக கொடுத்தோம்னு சொல்லும் போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது பெட்ரோல் விலை எவ்வளவு வந்ததுங்க? இப்ப எவ்வளவு இருக்கு? காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விட அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்லும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த சமயத்தில் சிலிண்டர் விலை, கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு வந்ததுங்க? இப்ப எவ்வளவு இருக்கு? காங்கிரஸ் கவர்மெண்ட்டை விட நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்லும் போது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த சமயத்தில் தமிழ்நாட்டோட உள்நாட்டு உற்பத்தி அளவு எவ்வளோ? இப்ப தமிழ்நாட்டோட உள்நாட்டு உற்பத்தி அளவு எவ்வளவு? காங்கிரஸ் கவர்மெண்டோட நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்களே, காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்த சமயத்தில் தமிழ்நாட்டின் மூலமாக அவங்க வாங்கி கொண்டிருந்த வரியோட அளவு எவ்வளவு? இப்போ கடந்த பதினோரு ஆண்டு காலமாக, அதுவும் முக்கியமா இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில இருந்து வாரின் போற வரியோட அளவு எவ்வளவுன்னு எடுத்து போடுங்க. தமிழ்நாட்டில் இருந்து எடுத்துட்டு போற வரி, மத்திய அரசு வாங்கி கொண்டு போகும் வரியோட அளவு என்பது ரொம்ப பெரிய அளவு. நாங்க சொல்லுங்க, மத்திய அரசோட பட்ஜெட் டேட்டா சொல்லுது வாங்கிட்டு போற அளவு என்பது இவ்வளவு இருக்கு தமிழ்நாட்டில் இருந்து. தமிழ்நாட்டுக்கிட்ட இருந்து மட்டும் கிடையாதுங்க, ஒவ்வொரு மாநில அரசிடமிருந்து மத்திய அரசு வாங்கி கொண்டு போகும் அந்த ஹெட்டிங் மட்டும் வரின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வரியை வாங்கி கொண்டு போயிட்டு மத்திய அரசு மாநில அரசுக்கு திரும்ப செலுத்துவதற்கு ஹெட்டிங்கு நிதி பகிர்வு. அப்ப நிதி பகிர்வுன்னு சொன்னா ஓஹோ, மத்திய அரசு அந்தந்த மாநில அரசுக்கு சொந்த கை காசை போட்டு கொடுத்துருக்காங்க போட்டுக்கு போ அப்படின்னு நினைச்சுப்பாங்க இல்லைங்களா? ஏன் நிதி பகிர்வுக்கு பதிலாக வரி பகிர்வுன்னு வைங்க. இல்ல வாங்கிட்டு போன வரியை நாங்க உங்களுக்கு திரும்ப ரீஃபண்டா கொடுத்துறோம்னு சொல்லி ரீஃபண்ட் டாக்ஸ்ன்னு வைங்க. அது என்ன நிதி பகிர்வு? சரி, நிதி பகிர்வுன்ற ஒரு ஹெட்டிங்ல கொடுக்குறீங்க. அப்படி பகிர்ந்தளிக்கப்படும் இந்த நிதி பகிர்வாது அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியாக சரிசமமாக இல்லைனாலும் ஒரு நியாயமான சதவீதத்தில் கொடுக்கணும் இல்லைங்களா? தமிழ்நாடு அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு சென்ற வரியோட அளவு எவ்வளவு?
அப்படி வாங்கி கொண்டு திரும்ப செலுத்தும் மத்திய அரசோட நிதி பகிர்வோ வரி பகிர்வோ அந்த அளவு எவ்வளவுங்க? இது பட்ஜெட் காப்பி தான். தமிழ்நாட்டிடமிருந்து மத்திய அரசு வாங்கி கொண்டு போன வரியோட அளவு என்பது ஒரு பன்னெண்டு பதிமூணு லட்சம் கோடிகள் இருக்கு. ஆனால் மத்திய அரசு கிட்ட இருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பி வந்த வரி பகிர்வோட அளவு என்பது எவ்வளவுங்க? இப்போ இந்த மாதிரி ஏழு மடங்கு அதிகமாக கொடுக்குறேன்னு மோடி அவர்கள் சொல்வதை போல கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தே ஒரு கணக்கு கொடுத்தாங்க. ஆனா பாருங்க, நம்ம நாட்டோட நிதியமைச்சர் கால்குலேட்டர் கூட போட்டு பார்க்காம அநியாயத்துக்கு பொய் கணக்கு கொடுத்தாங்க. இந்த மூணுத்தையும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடி வரும்னு சொல்லி, ஆனால் உண்மையில் இந்த மூணு அக்கௌண்ட்டையும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா வருகின்ற தொகையே அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடி தான். தமிழ்நாட்டுக்கு வந்து நாங்கள் நிதியை இவ்வளவு கொடுத்தோம்னு சொன்ன அந்த தமிழ்நாட்டுக்குள்ளவே வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடியை ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தாறு கோடியை மாத்திட்டாங்க. இதே மாதிரி ஒரு கணக்கை தான், யானைக்கு அல்வா வாங்கி போட்டேன் புலிக்கு புல்ல வாங்கி போட்டேன்ற ஒரு கணக்கை தான் பாருங்க நம்ம ஜியும் அந்த மேடையில் அடிச்சு தள்ளிட்டு போறாரு. ஏழு மடங்கு காங்கிரஸை விட எங்க மோடி சர்க்கார் அதிகமாக கொடுத்துருக்குன்ட்டு. சரி, கூட்டியோ குறைச்சோ குறைவாகவோ அதிகமாகவோ நிதி கொடுத்தோம்னு சொல்றாங்க. சரி, நிதி கொடுத்தோம் நிதி கொடுத்தோம்னு சொல்றாங்களே, யார் வீட்டு காசுங்க? உங்க மாமா வீட்டு காசையா கொடுத்தீங்க நீங்க? என்னங்க இது இப்படி சொல்றீங்க? மறுபடியும் சொல்றேங்க, நிதி கொடுத்தோம் நிதி கொடுத்தோம்னு சொல்றீங்களே, உங்க மாமா வீட்டு காசை கொடுத்தீங்களா? என்னப்பா நீங்க தப்பான வார்த்தைலாம் பேசுறீங்க நீங்க? ஓ, மாமான்ற வார்த்தை தப்பான வார்த்தைங்களா? சரி, தப்பான வார்த்தைன்னு வச்சுப்போம். அந்த தப்பான வார்த்தையை நாங்க சொல்லலீங்களே. இப்ப பிரதமராக இருக்கிற நம்ம ஜி தான் பாருங்க, ஒரு காலத்துல முதல்வராக இருக்கும்போது காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பார்த்து கேட்டாரு, என்னையா காசை கொடுத்தேன் பத்தாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி கொடுத்தான்னு சொல்றீங்க, யார் வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தீங்க? உங்க மாமா வீட்டுல இருந்து எடுத்து கொடுத்தீங்களா?
ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, ये पैसे दिए पैसे दिए पैसे दिए कह रहे हो, मैं जरा जानना चाहता हूं, ये मामा के घर से लाए थे क्या? ये मामा के घर से लाए थे क्या?
இன்றைக்கு தமிழ்நாடு அரசை பார்த்து கேட்கிறாரே பிரதமர் அப்படின்ற ஒரு பதவிக்கு வந்த பிறகு, என்னையா எப்ப பார்த்தாலும் அழுதுனே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி, அப்ப யார் அழுதுதுங்க? மாமாவெல்லாம் இழுத்து யார் அழுதுதுன்ட்டு சொல்லுங்க.
अरे जरा पूछो तो, ये दस हजार करोड़ मामा के घर से लाए थे, मामा के घर से लाए थे।
என்னையா எப்ப பார்த்தாலும் அழுகாச்சு தமிழ்நாடு அரசு, எப்ப பார்த்தாலும் கொடுக்கல கொடுக்கல பத்தல பத்தல வாங்கினா அழுதுனே இருக்கிறாங்கன்னு இப்ப சொல்றாரு பிரதமராக இருக்கும்போது. ஆனால் முதல்வராக இருந்த சமயத்துல குஜராத் மாநிலத்துல காங்கிரஸ் கவர்மெண்ட்டை பார்த்து என்ன கேட்டாருங்க? அறுபதாயிரம் கோடி அளவுக்குண்டான வரியை இங்கிருந்து காங்கிரஸ் வாரின்னு போயிட்டு ஆனால் திரும்ப கிள்ளி கொடுக்குறாங்க. எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? பிச்சைக்காரர்களை போல தெரிகிறதான்ட்டு. அப்ப யார் அழுதுதுங்க?
ભાઈઓ બહેનો, દર વર્ષે ગુજરાતની જનતા સાઠ હજાર કરોડ રૂપિયા દિલ્હીની તિજોરીમાં જમા કરાવે છે, સાઠ હજાર કરોડ રૂપિયા. અને સામે ગુજરાતમાં આવે શું? આઠ હજાર, દસ હજાર, બાર હજાર. અને તમે આપ્યું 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 એમ ગણા ગયો છો. શું ભાઈઓ બહેનો, ગુજરાત ભિખારી છે? ભિખારી છે? ભિખારી છે? શું ગુજરાત દિલ્હી પાસે ભીખનો કટોરો લઈને ઊભું છે? શું ગુજરાત દિલ્હીની ભીખ ન મળે તો જીવી શકે એમ નથી? કોંગ્રેસના મિત્રો, તમારી આ ભાષા બંધ કરો.
ஆ பிகாரி சே பிச்சைக்காரனான்னு கேட்கிறாரு. எங்க குஜராத் மாநிலத்தை பார்த்தா எப்படி உங்களுக்கு பீகாரி ஸ்டேட் மாதிரி தெரியுதான்ட்டு. அப்ப யாருங்க ஓன்னு அழுதது?
ભિખારી છે, ભિખારી છે.
ஒரு மாநிலத்தோட முதல்வராக இருந்த அந்த சமயத்துல மாநிலத்துக்காகவும் மாநில மக்களுக்காகவும் குரல் கொடுப்பது அப்ப அந்த சமயத்துல உரிமை குரல், மத்திய அரசுக்கு எதிராக கொடுக்கிற குரல் வந்து உரிமை குரல். இப்ப இதே பாருங்க, முதல்வர் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அப்கிரேட் ஆகி பிரதமர் என்கின்ற இடத்துக்கு வந்ததற்கு பிறகு மாநில அரசு மக்களுக்காகவும் அந்த மாநிலத்துக்காகவும் கொடுக்கிற குரல் அழுகையா தெரியும். அப்ப இதற்கு பெயர் அழுகை என்றால் முதல்வராக மோடி அவர்கள் இந்த சமயத்துல மத்திய அரசு கிட்ட நிதிக்காக ஃபைட் பண்ணதற்கு பெயர் என்ன கை என்று அவர் தான் சொல்லணும். அடுத்து தமிழ்நாட்டுக்கு பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்த நானு, பாக்கெட்ல இருந்து எடுத்து போட்டேன் நானு அப்படின்றாரு. இப்ப தமிழ்நாட்டுல பதினோரு மெடிக்கல் காலேஜ் கட்டி கொடுத்தேன்னு சொன்னா எப்படிங்க? சொந்தமா கை காசு போட்டு செங்கல் மண்ணு சிமெண்ட் ஜல்லிலாம் வாங்கி நம்மளே உட்காந்து கட்டி கொடுத்தோமா? ஏன் அந்த பதினோரு மெடிக்கல் காலேஜ்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு காலேஜ், ஏன் நாலஞ்சு காலேஜை கொண்டு போயிட்டு வட மாநிலங்கள் பக்கமோ இல்ல குஜராத் மாநிலம் பக்கமோ ஏதாவது கட்ட வேண்டியதுதானே? ஏன் கட்டலைங்க? ஏனென்றால் நமக்கு தேவைப்படுகின்ற அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், தொழில்நுட்ப வசதிகள், பொருளாதார தேவைகள் எல்லாமே பாருங்க தமிழ்நாட்டில் தான் அதிகப்படியாக இருக்கு. என்னப்பா இப்படி சொன்னா அப்படி சொல்றீங்க, அப்படி பேசினா இப்படி சொல்றீங்க, கொடுத்தோன்னு சொன்னா கூட ஏன் கொடுத்தீங்கன்னு கேக்குறீங்களே. இப்ப தமிழ்நாட்டில் பதினோரு மெடிக்கல் காலேஜ் கொடுத்தாங்கன்னு சொல்றத கூட அவங்க தான் கொடுத்தாங்கன்னு வச்சுப்போமே, கொடை வள்ளல் வாரி கொடுத்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த பதினோரு மெடிக்கல் காலேஜில் தமிழர்கள் மட்டும் தான் படிக்க போறாங்களா? இவங்க கட்டியதாக சொல்லப்பட்ட அந்த பதினோரு மெடிக்கல் காலேஜில் தமிழர்கள் மட்டும் தான் படிக்க போறாங்களா? அதர் ஸ்டேட்ல இருந்து வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அடிச்சு தொத்திடுவாங்களா? இல்ல இல்லைங்களா? நீட்டு என்கின்ற ஒரு படுபாதகமான தேர்வை கொண்டு வந்து அதன் மூலமாக வட மாநிலங்கள்ல இருக்கிற ஒட்டுமொத்தமான மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டை தான் பாருங்க தமிழ்நாட்டு பக்கம் இருக்கிற மெடிக்கல் காலேஜ் பக்கமே நம்ம அனுப்பினுக்கிறோம். ஆனா பாருங்க, மேஹூ தமிழ்நாடுமே ஆயாவு, தமிழ்நாடுமே ஏன் ஆயாவு, ஹாயா நீங்க படிக்கிறதுக்காக பதினோரு மெடிக்கல் காலேஜ் தமிழர்களுக்காக மட்டுமே கட்டி கொடுத்ததை போல பில்டப் பண்ணியிருக்காரு. அடுத்து இந்த பக்கம் ரயில், தமிழ்நாட்டில் உள்ள ரயில்வே துறைக்காக மட்டுமே நாலாயிரம் கோடியே. என்னப்பா இது அபாண்டமாகுது? ரெண்டாயிரம் கோடி கம்மி பண்றீங்களே, ஆறாயிரம் கோடி நாங்க கொடுத்தோம், அதை நாலாயிரம் கோடின்னு சொல்றீங்களே. அப்படியே சொல்றீங்க? ஆறாயிரம் கோடியா கொடுத்தீங்க? ஆமா, ஆறாயிரம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, கணக்கை எப்ப பார்த்தாலும் குறைச்சி குறைச்சி காட்டுற நம்ம மோடி அவர்கள், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வீடியோவை பார்த்து பார்த்து நமக்கும் பாருங்க இந்த குறைக்கிற புத்தி வந்துடுச்சு. கணக்குல ஃபிகரை குறைக்கிறத சொல்றோங்க.
ஆறாயிரம் கோடி சொந்த காசு எடுத்து கொடுத்தானே, அது பத்தாதா உங்களுக்கு? அப்பவும் ஏன் பாடுறீங்கன்னு கேட்கறாங்க. அப்படிங்களா? இப்ப ரயில்வேக்கு தமிழ்நாட்டுக்காக மட்டுமே ஆறாயிரம் கோடி பட்ஜெட்டை ஒதுக்கியிருக்கோம், அதிகமாக கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்களா? இப்ப நாடு முழுக்க எத்தனை மாநிலங்கள்ல இந்த ரயில்வேக்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடி பட்ஜெட்டை ஒதுக்கியிருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த குவாலிட்டி என்பது ரயில்வே துறையில இருப்பதை போல தெரியவே இல்லைங்களே. நூற்றுக்கணக்கான உயிர்கள் பறி போயிருக்கு. கடந்த பத்து ஆண்டு காலங்களில் ஏற்பட்ட ரயில் விபத்துகள் மூலமாக உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்றதை அபிஷியல் ரெக்கார்டு அதிகாரப்பூர்வமாக இதுவரைக்கும் அறிவிக்கவே இல்லை. ஆனா இவங்க அறிவிக்கல, சிஏஜி அறிவிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று அந்த ஆண்டுகளில் சிஏஜி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க ரயில்வே துறையை குறித்து. இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையிலான அந்த ஆண்டு காலத்துக்குள்ள தடம் புரண்ட ட்ரெயினோட எண்ணிக்கை என்பது ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு. கடந்த நான்கு ஐந்து ஆண்டு காலங்களில் தடம் புரண்ட ரயில் எண்ணிக்கையோட எண்ணிக்கையில் மட்டும்தான் பாருங்க ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி இரண்டு. ஒட்டுமொத்தமாகவே விபத்துக்குள்ளான ட்ரெயின் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு போட்டு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு என்கின்ற உண்மையை சிஏஜி அறிக்கையில கொடுக்குறாங்க. சரி, இவ்வளவு விபத்து ஆகுது, எதுக்காக ஆகுதுங்க ரயிலு? நான் மெயின்டெனன்ஸ், ரயில்வே துறையில் உள்ள நான் மெயின்டெனன்ஸ் காரணமாகத்தான் இவ்வளவு விபத்துகள் ஏற்படுகிறது என்கின்ற உண்மையை சிஏஜி அறிக்கையில சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டாங்களா? உண்மையை சொல்லிட்டாங்களா? எங்களை பத்தி ரயில்வே துறைக்குள்ள இவ்வளவு பிரச்சனை இருக்கு, நான் மெயின்டெனன்ஸ் ஒன்னுத்துக்குமே பிரோஜனம் இல்லாம இருக்கு அப்படின்ற ஒரு உண்மையை வேஸ்டா தான் பட்ஜெட்டை ஒதுக்கி வேஸ்ட் பண்ணுகிறாங்கன்னு சொல்லிட்டாங்களா? இனிமே பாருங்க, நாங்க ரயில்வே துறையை கிளீன் பண்றோம்னு சொல்லி கிளீன்லாம் பண்ணலைங்க. சிஏஜி அறிக்கை கொடுப்பதை நிறுத்திட்டாங்க. ஆனால் தொடர்ந்து ரயில்வே துறைக்கு ஒதுக்கப்படுகின்ற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட்ஜெட் மட்டும் நிற்கவே நிற்காது, தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வரிசையில தமிழ்நாட்டுக்கு கூட ஆறாயிரம் கோடி கொடுத்தோமே, கொடுத்தாங்க. கொடுக்கறதுக்காகத்தானே தமிழ்நாடுமே ஆயாவோ. இந்த ஆயாவுக்கே எப்படின்னா ஹிந்தியில வந்ததை குறித்துங்க. இந்த ஆயாவுக்கே எப்படின்னா பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்துக்கு வந்த ஆயாவு எவ்வளவு? இதன் மூலமாக ஒரு எட்டாயிரம் கோடியை மிச்சம் பண்ணியிருக்காங்க. இந்த பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் மூலமாக நாங்க வழங்கிய கார்டை வச்சு அப்படியே சொல்றீங்க. ஆனா பாருங்க, அந்த ஏழரை லட்சம் கோடி அளவுக்கு உண்டான முறைகேடு நடந்தது என்று சிஏஜி ரிப்போர்ட்ல புடிச்சாங்க இல்லைங்களா? அப்படி கொடுத்த அந்த ஏழரை லட்சம் கோடி முறைகேடுல பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தில் தான் அதிகப்படியாக நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை புரிகிறாங்க. ஒரே ஒரு ஆதார் நம்பருக்கு, ஒரு ஆதார் நம்பரை வைத்து ஆயிரக்கணக்கான பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டம் கார்டை ரிஜிஸ்டர் பண்ணதாக அந்த சிஏஜி அறிக்கையில புடிக்கிறாங்க. ஆனா பாருங்க, நம்ம ஜி தமிழ்நாட்டுக்காக மட்டுமே பாரத் ஆயுஷ்மான் காப்பீடு திட்டத்தின் மூலமாக எட்டாயிரம் கோடி மக்கள் மிச்சம் பிடித்ததாக சொல்றாரு. அதே மாதிரி தான் பாருங்க, ரோடு ஹைவேஸ் இவ்வளவு ரோடை உங்களுக்கு போட்டு கொடுத்தோமே பத்தாதா, அப்ப கூட அடறீங்களே அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த சிஏஜி ரிப்போர்ட் ஏழரை லட்சம் கோடி முறைகேடு சிஏஜி ரிப்போர்ட்ல இந்த ரோடும் வருது. ரோடு போடுறதுல முறைகேடு, ஹைவேஸ் ரோடு போடுறதுல முறைகேடு, ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு இருநூறு கோடி கணக்காட்டினாங்களாமே. புடிக்கணும், புடிச்சுதானே ஆகணும். ஏன்? மேரா பாரத் மேரா பரிவார்.
நம்ம குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஊழல் நடந்துருக்குன்ற ஒரு உண்மையை கண்டுபிடிச்ச அந்த அதிகாரிகளுக்கு ப்ரமோஷன்லாம் கொடுக்க கூடாது. ஏன் தெரியுங்களா? குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனைன்னு சொன்னா குடும்பத்துக்குள்ள இருக்கிற மெம்பர்ஸ் கிட்ட வந்து கூப்பிட்டு சொல்லணுங்க, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு என்னன்னு பாருங்கன்னு சொல்லி. அதை விட்டுட்டு ஏழரை லட்சம் கோடி முறைகேடு நடந்திருக்குன்ற ஒரு உண்மையை வெளி உலகத்துக்கு போட்டு உடைச்சா, குடும்பத்தை கொலைச்சா எப்படி சும்மா இருக்க முடியும்? மேரா பாரத் மேரா பரிவார். அதனால பாருங்க, கௌரவமாக இந்த உண்மையை கண்டுபிடிச்சு வெளி உலகத்துக்கு சொன்ன அந்த சிஏஜி அதிகாரிகளை இருக்கிற இடத்துல இருந்து தனித்தனியா பிரிச்சு மாத்தி தூக்கி போடுங்க. வந்தமா பார்த்தமா வேலையை முடிச்சோமா கிளம்பணுமான்னு இருக்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு படத்துல ஒரு டைலாக் வரும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி பாருங்க, மக்கள் வரிப்பணத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்ட ஒரு ஐநூத்தி ஐம்பது கோடி நிதி அளவு பட்ஜெட்டை ஒதுக்கி பாலத்தை கட்டி முடிச்சாச்சு. பாலத்தை தந்தமா பாலத்தோட பெருமையை பத்தி பேசணுமா போனோமான்ட்டு இல்லாம எதுக்காக இவ்வளவு பொய்? நம்ம ஜி எதை குறித்தெல்லாம் நாங்க தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு செஞ்சோம் இவ்வளவு செஞ்சோம்னு சொல்றாங்களோ அது எல்லாமே பாருங்க கட்டுக்கட்டான கட்டு கம்பி கதைகள். இந்த டூபாகூர் ஜோஷியர் காமெடியில ஒரு டைலாக் வரும் இல்லைங்களா, நீ சொன்னது ஏதாவது ஒன்னாவது உருப்படியாகுதையா உண்மையாகுதையான்னு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பாருங்க, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கெல்லாம் போய் பேசக்கூடாது. அது எப்படி ஜி கொஞ்சம் கூட நெஞ்சில ஈவர்க்கமே இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய மே தமிழ்நாடு ஆயாவுன்னு சொல்லி ஆயாவு வந்துட்டே போய் பேசுறீங்க அப்படின்னு நாங்க மட்டும் கேட்கலங்க, ஒட்டுமொத்தமாகவே தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டு மக்கள் கேட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி பொய் பொய்யா பேசிட்டு எங்களுக்கு ஓட்டும் போடுங்கன்னு கேட்டா நாங்க எப்படி ஜி ஓட்டு போடுவோம், எப்படி உங்களுக்கு போடுறதுக்கு எங்களுக்கு மனசு வரும்ட்டு தமிழ்நாட்டு மக்கள் கேட்கறாங்க.
அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிற நீ?
ஓட்டுன்னு சொல்லும் போது தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. இப்போ தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரத்துக்கு கூட இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குதுங்களே, ஒரு வருஷம் கிட்ட இருக்குங்களே, அதற்குள்ளாகவே எதற்காக நம்ம ஜி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு கொடுத்தான் அவ்வளவு கொடுத்தான்ற ஒரு ரீலை வந்து சுத்தினுக்காருங்க. என்றால் இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாலு நம்ம நாட்டோட பொது தேர்தல் சமயத்துல தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார் நம்ம ஜி. அந்த சமயத்திலையும் நம்ம ஜி மோடி அவர்கள் மோடி அரசுக்கு தமிழ்நாட்டுக்கு லட்சக்கணக்கான கோடிகளை வாரி இறைப்பதற்கு தயாரா இருக்காரு, ஆவலோடு இருக்காரு, ஆர்வமா இருக்காரு.
बीजेपी सरकार तमिलनाडु के डेवलपमेंट के लिए lakhs of crore of rupees भेज रही है
தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பல லட்சம் கோடி ரூபாய்களை தமிழகத்திற்கு அனுப்புவதில் மிக ஆர்வமாக இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி அரசு.
சரி, ஏன் கொடுக்கல ஜி? யார் உங்களுக்கு தத்து வச்சிருக்காங்க? நான் கொடுக்கறதுக்கு ஆர்வமா இருக்கிறேன்ப்பா லட்சக்கணக்கான கோடி, ஆனா நான் எங்க கொடுத்தா திமுக கொள்ளையடிச்சிருமோ அப்படின்ற ஒரு பயத்துல கொடுக்காம இருக்கிறேன்.
और यहां की सरकार उसे लूटने में लगी है।
அரசு. ஆனா இங்க இருக்க அரசு அந்த பணத்துல எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம் என்பதிலேயே குறியாக இருக்கிறது.
இப்போ ரெண்டு மொழிகள் வழியாக ஹிந்தி அதை டிரான்ஸ்லேட் பண்ற தமிழ் மொழி ரெண்டு மொழி வழியாக எப்படி பொய் பொய்யா பேசி காதுல ஈத்த காய்ச்சி ஊத்துற மாதிரி அளந்து விடுறாங்களோ அதே மாதிரி தான் அந்த சமயத்திலையும் அந்த மேடையில ரெண்டு மொழி ஹிந்தி தமிழ் வழியாக ஈயத்த காய்ச்சி ஊத்துனாங்க.
எவ்வளவு நேரம் தான் மக்களும் சகிச்சுட்டு இருப்பாங்க, காது வலிக்கும் இல்லைங்களா? எவ்வளவுதான் பொய்யை காய்ச்சி ஊத்த முடியும். அதனால தான் பாருங்க, அந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்த சமயத்துல நம்ம ஜி பேசின பொய்யை தாங்க முடியாம மக்கள்லாம் தெரிச்சு ஓடினாங்க. மோடி அவர்கள் பாட்டு ஒரு பக்கம் பேசினே இருக்காது, ஒரு பக்கம் பாருங்க மக்கள்லாம் ஐயோ ஆளை விடுங்க, தந்து விடுங்க, பேரிகார்டை தூக்குங்க, நாங்க போறோம், எவ்வளவு பொய்யை தான் எங்களால் சகிச்சுக்க முடியும். ஒரு பக்கம் இந்தியில பொய் சொல்றாங்க, அதை அப்படியே தமிழ்ல மாத்தி பொய் சொல்லுறாங்க, எங்களால் தாங்க முடியாத வழி விடுங்கன்னு சொல்லி தெரிச்சு ஓடினாங்க. போறவங்க எல்லாரும் பாருங்க கையில கிடைச்சது எல்லாத்தையும் தூக்கின்னு ஓடினாங்க. பிஸ்கெட்டு பாக்கெட்டுல இருந்து வாட்டர் can வரைக்கும் கேஸ் கேஸா தூக்கிட்டு ஓடினாங்க. ஏன் அந்த மாதிரி கையில கிடைச்சதெல்லாம் தூக்கிட்டு ஓடினாங்க? ஆமாங்க, மோடி அவர்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு நாங்க எதுவும் கொடுக்க மாட்டோம், கொடுத்தா எங்க சாப்பிட்டுட்டு ஓடி போயிடுவீங்களோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக பசியோடவே உட்கார வச்சிருந்தாங்களாம். அந்த பார்லிமெண்ட் தேர்தல் சமயத்துல கூடிய கூட்டத்தை தமிழ்நாட்டுல பசியோட உட்கார வச்சிருந்தாங்களாம். ஆளை விடுங்கடா சாமி, நீங்க எதுவுமே கொடுக்கலாம் பரவாயில்ல, நாங்களே அள்ளின்னு போயிடணும்னு சொல்லி தான் அள்ளின்னு ஓடினாங்க, விட்டா போதும்னு. அதே மாதிரி தான் இந்த கூட்டத்திலையும் நேற்றைய தான் நடந்த அந்த ராமேஸ்வரம் பாலம் திறக்கப்பட்ட அந்த கூட்டத்திலையும் பாருங்க, ஸ்கூல் பசங்களை கூட கொஞ்சம் கூட ஈவு இறக்கலாம் வேமா சூசோ இல்லாம மணிக்கணக்குல தண்ணி சாப்பாடு எதுவுமே கொடுக்காம உட்கார வச்சிருந்தாங்களாம். சரி, அந்த குழந்தைகள் தான் இவ்வளவு கொடுமை பண்ணிக்காங்கன்னு பார்த்தா மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, இவ்வளவு பேசுற நம்ம ஜி கொஞ்சமாவது யாராவது அவங்க கட்சி மெம்பர்ஸ் உட்படங்க, காசு கொடுத்தா கூட்டு வந்திருக்காங்க அந்த கூட்டத்தை, யாராவது ஒருத்தராவது இவர் பேச்சை கேட்கறாங்களா? ஒருத்தரும் பாருங்க மேடையை பார்க்கவே இல்லை. ஆளாளுக்கு எந்தெந்த பக்கமும் திரும்பி நிற்கிறாங்க. ஒருத்தர் செல்போனை பார்த்து நிற்கிறாங்க, இன்னொருத்தர் விசிறி நிற்கிறாங்க, ஒருத்தர் தூங்கி நிற்கிறாங்க, எல்லாரும் கூட்டம் கூட்டமா அந்த பக்கம் திரும்பி நிற்கிறாங்க. போயா வேற வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் கத்தினே இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் யாருமே மேடையை பார்த்து நிற்கவே இல்லை, உட்காரவே இல்லை. ஆனா பாருங்க, இவங்க தான் இஷ்டத்துக்கு அளந்து விடுவாங்க. தமிழ்நாட்டுல மோடிஜி கால் பட்ட உடனேயே தமிழ்நாட்டு மக்கள் ஓன்னு சுத்தி இருந்தவங்க அழுதாங்க. ஜி உங்க முகத்தை பார்த்தாலே போதும், முப்பத்தி மூணு வருஷத்துக்கு சாப்பிட்ட கணக்கு வந்துடும்.
ஏ உப்மாடா உப்மா உப்மா சாப்பிடுற.
இந்த கேப்பையில இருந்து நெய் வடிதுன்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு இல்ல வட மாநிலங்கள் பக்கம் யாராவது இருப்பாங்க. ஹிந்தி வழியாக எவ்வளவுதான் ரீலை கட்டி விட்டாலும் ஆ டிகேஜி டிகேஜி ஓ சூப்பர் ஜி சூப்பர் ஜி தன்யவாத் ஜி தன்யவாத் ஜி சொல்லி எவ்வளவு ரீலை கட்டி விட்டாலும் இந்தியின் வழியாக கேட்பதற்கு வட மாநிலங்களில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா பாருங்க, இது தமிழ்நாடு. என்னதான் உருண்டு புரண்டு உருட்டி பெரட்டி டன்னு கணக்குல உடம்புல எண்ணெயை ஊத்தின்னு மண்ணில் புரண்டாலும் ஒற்றம் தான் பாருங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒட்டம். நான் இவ்வளவு கொடுத்தேன் அவ்வளவு கொடுத்தேன், அவங்க இவ்வளவுதான் கொடுத்தாங்க, நான் அதுக்கு மேல கொடுத்தேன், வாரி வாரி கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன் எல்லாருக்கும் கொடுத்தேன்ட்டு என்னதான் பாருங்க நீங்க எவ்வளவு கலர் கலரா ரீல சுத்தினாலும்
எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு,
ये मामा के घर से लाए थे क्या?
எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு.
मामा के घर से लाए थे।
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்கின்ற ஒரு அறிவோட சிந்தித்து உங்ககிட்டவே நீங்க பேசின பேச்சை திரும்ப தூக்கி போடுவாங்க கேள்வியின் வழியாக. அபிப்பிராயம் எப்படிங்க?
ஜி தான் சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் எப்படியாவது நமக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு ஓட்டு கணக்கை போட்டு ஓட்டுக்காகவே ஓன்னு அழுதுனுகிற நம்ம ஜி தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா அழுகை சம்பந்தமான விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.